India versus Sri Lanka மோதும் T twenty and O D I series July இருபத்தி ஏழு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Already O D I and T twenty squad வந்துட்டு செட் பண்ணிட்டாங்க என்று சொல்லாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் அந்த ஸ்குவாடில் ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு, அதை மறந்துடுவோம். பாசிட்டிவாக பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்தியா இலங்கை அதாவது டி டுவெண்ட்டி பயிற்சி ஆட்டத்தில் மானம் காத்திருக்காருங்க மானம் காத்திருக்காருங்க நம்ம ரிங்கு. அண்ட் கடைசி ஓவர் பதிரனாவுக்கு சங்கு என்று தான் சொல்லணும். டெஃபினட்டாக வந்துட்டு இந்த மேட்சை இழுத்து மூடி விட்டுருப்பாங்க இலங்கை. ஆனால் இக்கட்டான நிலையில தோனி மாதிரி சிந்திச்சு பக்குவமாக நிதானமாக அப்ளை பண்ணி நிலை குலையாமல் அதாவது டீம் இந்தியாவை ஜெயிக்க வச்சிருக்காருங்க. ஒரு வேற லெவல் மேட்ச். இந்த மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு கூஸ் பம்ப் ஏற்பட்டிருக்கும் என்றே சொல்லாங்க. இலங்கை வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. ஏறத்தாழ டுவெண்ட்டி ஓவரில் பார்த்தீங்கன்னா இரநூறு ரன் செட் பண்ணாங்கன்னு வைங்களேன். இரநூத்தி ஒரு ரன் இந்தியா டார்கெட் அடிக்கிற மாதிரி இருந்தது, சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஓகேவா, நிசாங்கெல்லாம் பிரிச்சுட்டாங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த மண்ணால் இலங்கை பேட்ஸ்மேன்கள் நச்சு கச்சு கச்சு நச்சுன்னு கஜமுஜான் ப்ளே பண்ணாங்க என்றே சொல்லாங்க. இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு பொறுக்கி எடுத்துட்டாங்க என்றே சொல்லலாம். அர்ஷ்தீப் சிங் தான் ஏறத்தாழ ஒரு மூணு விக்கெட் எடுத்தாரு. முகமது சிராஜ் வந்துட்டு இந்த பயிற்சி ஆட்டத்துக்கு அவர் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஓகேவா, அதனால அவங்களுக்கு அட்வான்டேஜாக போயிடுச்சுங்க. ஓகே, பின்னர் சேஸ் பண்ணாங்க. இலங்கையே இரநூறு ரன் அடிக்கும்போது நம்மளால சேஸ் பண்ண முடியாதா, அடிச்சிருவாங்கப்பா அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனால் நினப்பு தான்டா பொழப்ப கெடுக்குங்கிற மாதிரி சூரியகுமார், சுபன் கில்லு, ஜெய்ஸ்வால் தொடர்ந்து டப்ப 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 டப்புன்னு ஓப்பனிங்கும் சரி மிடிலும் சரி யாருமே நிற்கலங்க. என்ன அவசரம்னு தெரியல, பேதி ஈதி ஆயிடுச்சான்னு தெரியல. விறு விறு விறுன்னு விறுன்னு போக பதிரானா வந்துட்டு நாலு விக்கெட், அதாவது இந்திய பேட்ஸ்மேன்கள் முதுகெலும்பை நொறுக்கிட்டாரு. பதினாலு ஓவரில் வந்துட்டு நூற்றி இருபது ரன் தான் அடிச்சிருந்தாங்க. ஆறு விக்கெட் போயிடுச்சுங்க இந்தியாவுக்கு. அவ்வளோதான், சோழி சுத்தம் தான் நினைச்சோம். அடுத்து முப்பத்தாறு பந்தில் ஏறத்தாழ ஒரு எழுபத்தி ஆறு ரன் எழுபத்தஞ்சு ரன் ஸ்கோர் பண்ற மாதிரி இருந்ததுங்க. ரிங்கு மட்டும்தான் களத்தில் நிற்கிறாரு. அவரோட வந்துட்டு வாஷிங்டன் சுந்தர் இருந்தாரு. வாஷிங்டன் சுந்தர் ஒரு சின்ன நாக் பண்ணாருன்னு வைங்களேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆறு பந்தில், அதாவது பதிரானாவுக்கு ஓவர் இருக்குங்க, ஆறு பந்தில் வந்துட்டு இருபத்தி நாலு ரன் அடிக்கணும் முடியுமா? ஸ்ட்ரைக்ல வந்துட்டு rinku singh இருக்காரு. இவர் வந்துட்டு ஒன்லி ஆக்கர் தாங்க போறாரு. முதல் ரெண்டு பால் பார்த்தீங்கன்னா டாட் பால் பண்ணிட்டாரு. அதாவது அவர் என்ன மாதிரி டைரக்ஷன்ல பந்து வீசுறாரு, அவரோட கை ஆக்ஷன் எந்த மாதிரி வருதுன்னு கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாருங்க. அடுத்து வந்து நாலு பந்துமே, அதாவது பிராட் வெயிட் அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஒரு மூணு சிக்ஸர் அடிச்சு வின் பண்ணி கொடுப்பாரு இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நாலு பாலுமே சிக்ஸர் அடிச்சு ஹாட்ரிக் சிக்ஸர் அடிச்சு ஒரு திரில் ஃபினிஷ் பண்ணியிருக்காருங்க rinku singh. அதாவது ஜெயிக்க வேண்டிய மேட்ச் இலங்கை ஆயிரா பூரா ஆயிரா பூரான்னு குதிச்சாங்க. நீங்க குதிங்கடா நான் குத்தி விடுறேன்டான்னு சொல்லிட்டு குத்து குத்துன்னு குத்தி விட்டாருங்க. சிக்ஸர் மூலம் விளாசிட்டார் என்றே சொல்லலாம். இலங்கை ஆடி போயிட்டாங்க என்றே சொல்லலாம். எப்படா அந்த மேட்சை ஜெயிச்சாங்க அப்படின்னு யாரா சாமி வேணும் அந்த லெவலில் rinku singh வந்துட்டு இலங்கைக்கு சங்கு ஊதி விட்டார் என்றே சொல்லாங்க. மேலும் இருபத்தி ஒரு பந்தில் வந்துட்டு எழுபது ரன் ஸ்கோர் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவர் அடித்த ஒரு ரெண்டு மூணு சிக்ஸர் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு sixer one thirty four metre போச்சு. அண்ட் ஆப்போசிட்ல இருக்கும் பார்த்தீங்களா அந்த பில்டிங் கிளாஸ், அந்த கிளாஸே கமெண்ட்ரி பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த கிளாஸ் கண்ணாடியவே உடச்சிட்டாருங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர் ஹிட்டர் சிக்ஸர் அடிச்சார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓவரால் இந்தியாவோட மானத்தை கடைசி ஓவர், அதாவது கடைசி அந்த நாலு பந்தில் இந்திய மானத்தை காத்துள்ளார் என்றே சொல்லலாம் நம்ம ரிங்கு.